ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த ரேபிட் ஃபேஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்கொயர் பேப்பர் எடுத்திருக்கோம். நம்ம ஸ்கொயர் பேப்பரை டைமண்ட் மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஓரத்தை இந்த ஓரத்தோடு வச்சு சென்டரில் ஒரு மடிப்பு வச்சிடலாம். இந்த ஓரத்தை இந்த ஓரத்தோட வச்சு நடுவில் மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிடணும். மேலேருந்து கொஞ்சம் தூரத்தில் மடிச்சிடலாம். இந்த ஓரத்தை சென்டரில் இருக்க மார்க்கோட வச்சு மடிங்களாம். லெஃப்ட் சைடும் அதே மாதிரி பண்ணுறோம். லெஃப்ட், ரைட், டாப் இந்த மூணு இடத்துலையும் மடிக்கணும். நம்ம மாடலை மொத்தமாக திருப்பிடலாம். ஒன் எயிட்டி டிகிரி ரொட்டேட் பண்ணுறோம். இந்த மேலே இருக்க ரெண்டு பேப்பரை மட்டும் பின்னாடி மடிக்கணும். ஃபஸ்ட்டு முன்னாடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி மடிக்கிறோம். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ரேபிட்டுக்கு கண் வாய் வரையலாம். நம்ம rabbit face ready. Square paper எப்படி கட் பண்ணணும்னு சொல்லித்தர வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து ஸ்கொயர் பேப்பர் கட் பண்ணிக்கோங்க. ஓரிகாமி புக்ஸில் எங்கே மடிக்கணும்னு டயக்ராம் மூலமாக சொல்லியிருப்பாங்க. அந்த டயக்ராம் தான் ஸ்க்ரீனோட லெஃப்ட் சைடில் காமிச்சது. அதிகமாக யூஸ் பண்ணுற டயக்ராமுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லித்தர வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.